இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
மேற்குவங்க மாநிலம் தம்லுக் லோக்சபா தொகுதியில் ஹைகோர்ட் முன்னாள் நீதிபதி AbhijitGangopadhyay பாரதிய ஜனதா வேட்பாளராக போட்டியிடுகிறார். இங்கு வரும் 25ஆம் தேதி தேர்தல் நடக்கிறது. அதற்காக தீவிர பிரச்சாரம் மேற்கொண்ட அபிஜித் முதல்வர் மம்தா பானர்ஜியை கடுமையாக விமர்சித்து பேசினார். மம்தா பானர்ஜி, உங்கள் விலை 10 லட்சம் ரூபாய்தான். மம்தா, நீங்கள் ஒரு பெண்ணா என்று கூட நான் சில நேரங்களில் ஆச்சரியப்பட்டிருக்கிறேன் என அபிஜித் கிண்டலடித்து பேசினார். இதுபற்றி திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் இந்திய தேர்தல் ஆணையத்தில் புகார் அளித்தனர். ஆடியோ, வீடியோ ஆதாரங்களை வைத்து தேர்தல் ஆணைய அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். தேர்தல் நடத்தை விதிகளை அபிஜித் மீறியது உறுதியானது. 24 மணி நேரம் பிரச்சாரம் செய்யக்கூடாது என அபிஜித்துக்கு ஆணையம் தடை விதித்தது. 22ஆம் தேதி மாலை 5 மணி வரை இந்த தடை அமலில் இருக்கும். நீதித்துறையிலிருந்து வந்த வேட்பாளர் அபிஜித் இதுபோன்று அருவருப்பாக பேசியது வேதனை அளிக்கிறது என தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. அபிஜித் பிரச்சாரம் செய்ய தடை விதித்து பிறப்பித்த உத்தரவின் நகலை பாரதிய ஜனதா தேசிய தலைவர் JP நட்டாவுக்கும் தேர்தல் ஆணையம் அனுப்பியது. எதிர்காலத்தில் பாஜக வேட்பாளர்கள் மற்றும் பேச்சாளர்கள் இதுபோல பேசக்கூடாது என தன் கட்சிக்காரர்களுக்கு நட்டா அறிவுறுத்த வேண்டும் எனவும் தேர்தல் ஆணையம் கூறியது.